இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். மோசே தேவனோடு கூட சீனாய் மலையிலே புசியாமலும் குடியாமலும் இருந்தான். கர்த்தர் அவனோடு கூட பேசினார் என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரத்திலே ஆசாரிய ஊழியத்திற்கென்று அழைக்கப்பட்டவர்களை ஆரோனையும் அவருடைய குமாரர்களையும் நீ பரிசுத்தப்படுத்த வேண்டும், பரிசுத்தப்படுத்துவதற்காக பலிகளை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பழைய ஏற்பாட்டின் காலத்திலே ஆடு மாடுகளை பலியிட்டார்கள் என்று நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். ஆனால் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்தின நிமித்தமாக, அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தது நிமித்தமாக முதலாவது பலியை, பழைய ஏற்பாட்டின் பலிகளை நிறுத்தி போட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாவதை நிலைநிறுத்தும்படியாக முதலாவது பலியை, பழைய ஏற்பாட்டு பலியை நீக்கி போட்டார் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் ஒருவேளை ஆராதனைக்குரிய காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். என்ன பேச வேண்டும், என்ன செயல்படுத்த வேண்டும், எப்படி ஜனங்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவர் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறார். எனவே கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு கூட காத்திருப்போம். ஆசாரியத்துவ ஊழியத்திலே ஆண்டவருக்கும் நமக்கும் உள்ள உறவை பலப்படுத்திக் கொள்வோம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட வந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.